மேடையிலே வீற்றிருக்கின்ற எங்களுடைய துணைவேந்தர், எங்களுடைய ஆயர் மற்றும் பேராசிரியர்கள் மற்றும் கனவான்கள் எல்லோருக்கும், அரங்கிலே இருக்கின்ற அருட்தந்தையர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், துறைத் தலைவர்கள் மற்றும் விருந்தினர்கள் அவர்களுக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேர முகாமைத்துவம் கருதி நாங்கள் மிக விரைவாக நிகழ்ச்சிகளை மேற்கொண்டு நடத்தவிருக்கின்றோம். இந்த நூல்களை வெளியிடுவதற்கு முன்னர் முதலாவதாக நான் ஒரு சிறிய குறிப்பு. எங்களுடைய ஆயர் ஜெபனேசன் ஜெபனேசன் அவர்கள் எங்களுடைய ஆயர் JUSTIN உக்கு நன்றி சொன்னார். மறைமுகமாக மறைமுகமாக அப்படின்னா நீர் வராதபடியால் நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லி. அது எனக்கு திருக்குறள் ஒன்று ஞாபகம் வந்தது. இதனை இதன் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அவதனை அவன் கண்விடல். அதாவது ஒரு காரியத்தை வேறான் செய்வார் என்று தெரிஞ்சால் அது அவர்கிட்ட தான் போய் சேரும். அப்போ அது மாதிரி இப்படியான ஒரு கிறிஸ்தவ கலை இலக்கிய சார்ந்த இந்த நூல்களினுடைய வெளியீட்டுக்கு அதனோடு தொடர்புடைய எங்களுடைய இளைப்பாறிய ஆயர் ஜெபனேசன் அவர்கள் வந்திருக்கிறது மிக பொருத்தமானது. ஏனென்று சொன்னால் வினிஃப்ரீடாவுடைய ஆசிரியர் அவர். வினிஃப்ரீடாவினுடைய நான் சொல்லலும் தெரியாத முதல் அவருடைய ஞானப்பள்ளு நூலினுடைய பிரேட்சகர் அவர். அவர் எம்பில் செய்த பொழுது அதை வழி நடத்தியவர். அப்படி ஆயர் ஜெபனேசன் அவர்கள் இந்த வினிஃப்ரீடாவினுடைய நூல்களோடு மிக மிக தொடர்புடையவர். ஆகவே இறை சித்தம் அவரே இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வந்து சிறப்பிக்க வேண்டியதாயிற்று. நான் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன். மற்றது கடவுளுக்கு இன்னொரு நன்றியும் சொல்ல வேணும். இந்த நிகழ்வை நாங்கள் பல்கலைக்கழகத்திலே தான் நடத்த இருந்தோம். நடத்தி நடத்தியிருக்கலாம் அன்றைக்கு. அது அந்த நேரத்திலே எங்களுக்கு ஏதோ ஒரு வெளிச்சம் வந்து நாங்கள் இங்கே நடத்துவோம். ஏனென்றால் பொதுநிலையினர் ஆணைக்குழுவோடு இணைந்து செய்கிறோம். ஆகவே அதை இங்கே நடத்துவோம் என்று நாங்கள் தீர்மானித்தோம். இன்றைக்கு பல்கலைக்கழகத்தில் நடத்த தீர்மானித்திருந்தால் நாங்கள் எல்லாவற்றையும் மாற்ற வேண்டியதாக இருக்கும். ஆகவே கடவுள் எங்களை வழிநடத்தி இருக்கிறார். ஆகவே கடவுளுக்கு நாங்கள் நன்றி கூறிக்கொண்டு இந்த நூல்களை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். எங்களுடைய கிறிஸ்தவ நாகரிகத்துறையினுடைய விரிவுரையாளர் எல்லாரும் <clears throat> வினிஃப்ரீடாவை பற்றி சொன்னார்கள். அவருடைய இரண்டு நூல்கள், இந்த ரெண்டு நூல்களுமே எங்களுடைய மாணவர்களுக்கு மிகவும் பொருத்தமான நூல்கள். ஏனென்றால் எங்களுடைய பாட விதானத்திலே இந்த விடயங்கள் எல்லாமே இணைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே தமிழிலே கற்கின்ற எங்களுடைய மாணவர்களுக்கு இந்த நூல்கள் மிகவும் பெரும் துணையாக இருக்கும் என்றது எல்லாருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் கிறிஸ்தவ இலக்கியங்களை பற்றி தமிழில் விட ஆங்கிலத்தில் நிறைய நூல்கள் இருக்கின்றன, தமிழில் மிக மிக குறைவு. ஆகவே அந்த குறையை நிவர்த்தி செய்து எங்களுடைய அஹ், வினிஃப்ரீடா இந்த நூல்களை யாத்திருக்கின்றார். நாங்கள் இந்த கிறிஸ்தவ நாகரிகத்துறையினாலே நாங்கள் இது இன்றைக்கு இரண்டு நூல்கள், ஏற்கனவே ஒரு நூலை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். எங்களுடைய ஒரு மாணவி சிறப்பான ஒரு ஆய்வை செய்தபடியினாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டிலே அனாவிம் யாவே என்று சொல்லி அஹ், நிரோமி என்கிற என்கின்ற எங்களுடைய மு- பழைய மாணவியினுடைய நூலை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். அவை நாங்கள் து- துறையிலே பொறுப்பாக இருக்கிற நாங்கள் ஆஹ், எங்களுடைய ஆக்கங்களை, எங்களுடைய புத்தகங்களை வெளியிடுவது இலகுவானது. ஆனால் மற்ற து- ஆசிரியர்களுடைய மாணவர்களினுடைய ஆக்கங்களை தெரிந்து வெளியிட்டு அவர்களை ஊக்குவிப்பதுன்றது மிகவும் அவசியமானது.